இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் துவங்கியது 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு. 15,950 பேர் எழுதுகின்றனர். பாஜக கூட்டணி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ராமகிருஷ்ணன் பேட்டி. மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஒரு இடங்களில் கூட பாஜக கூட்டணி வெற்றி பெறாது என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமை குழு உறுப்பினர்கள் ஜி. ராமகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அஜீஸ் நகர் பகுதியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் தலைமை குழு உறுப்பினர் ஜி. ராமகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், புதுச்சேரியில் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது பாஜக என்ஆர் காங்கிரஸ் அறிவித்த மாநில அந்தஸ்து, ரேஷன் கடைகளை திறப்பது போன்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்றும், வீதிக்கு 4 ரெஸ்ட்ரோ பார்கள் திறக்கப்பட்டு போதைப் பொருட்கள் நடமாட்டம் மிகவும் மோசமாக உள்ளதன் காரணமாக சமீபத்தில் சிறுமி படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என குற்றம் சாட்டினார். மேலும் ஊழல் என்பதை உமி அளவிற்கு கூட பொறுத்து கொள்ள மாட்டோம் என பிரதமர் தெரிவித்த நிலையில் கடந்த 70 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு தேர்தல் நிதி பத்திர விவகாரத்தில் மிகப்பெரிய ஊழலை பாஜக செய்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது என்பதற்காக ஜார்க்கண்ட் மற்றும் டெல்லி முதல்வர்களை அமலாக்கத்துறை மூலம் பாஜக கைது நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், ஆளுநர்கள் மூலம் பாஜக அரசு அல்லாத அரசுகளை கவிழ்ப்பது, நிர்வாகத்தை சீர்குலைக்கும் வேலையை பாஜக அரசு செய்து வருகின்றனர் என்றும், தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரு இடங்களில் கூட பாஜக வெற்றி பெற மாட்டார்கள் என்று பெரும்பான்மையான இடங்களில் டெபாசிட் இழப்பார்கள் என்றார்.
புதுச்சேரியில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட பாஜக, அதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சி வேட்பாளர்களின் சொத்து மதிப்பு பிரமாண பத்திரத்தை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட 8 பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். அதில் பாஜக சார்பில் அமைச்சர் நமச்சிவாயம், அதிமுக சார்பில் தமிழ்வேந்தன், நாம் தமிழர் கட்சி சார்பில் மேனகா உட்பட 8 பேர் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். இதில் அவர்களது சொத்து விவரங்களையும் தெரிவித்துள்ளனர். இதனை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதில் புதுச்சேரி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அவர்களின் சொத்து விபரமானது அசையும் சொத்து 28,12,052 என்றும், சுயமாக வாங்கிய அசையா சொத்து 6,87,01,147 என்றும், பூர்வீக சொத்து ரூபாய் 3,07,00,460 மொத்த மதிப்பு ரூபாய் 10.22 கோடி என்றும், இதில் கடன் ரூபாய் 6.94 கோடி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் அவரது மனைவி வசந்தி பெயரில் அசையும் சொத்து ரூபாய் 1,40,44,624 என்றும், சுயமாக வாங்கிய அசையா சொத்து ரூபாய் 11,30,97,371 என்றும், பூர்வீக சொத்து ரூபாய் 1,25,46,000 ரூபாய் என்றும், கடன் ரூபாய் 8.99 கோடி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு அசையும் சொத்து ரூபாய் 39,92,877 உள்ளது என்றும், அசையா சொத்து இல்லை எனவும், கடன் ரூபாய் 1.24 கோடி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவரது மனைவி நிவேதித்யா அசையும் சொத்து 67,37,230 ரூபாய் என்றும், அசையா சொத்து ரூபாய் 1,23,02,000 உள்ளது என்றும், வீட்டு கடனாக ரூபாய் 28 லட்சம் உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மேனகா அசையும் சொத்தாக 2.86 லட்சம், தனிநபர் கடன் 40,000 ரூபாய் உள்ளதாக தேர்தல் ஆணையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியில் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து 150க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். சிறப்பு ஒலிம்பிக் பாரத் சார்பில் 14 வயதுக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளுக்கான தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி புதுச்சேரி இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. 4 நாட்கள் நடைபெற்ற போட்டியில் தமிழகம், புதுச்சேரி, கர்நாடகா, கேரளா, பஞ்சாப், டெல்லி உள்ளிட்ட இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுமார் 150க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். தனித்திறமை அடிப்படையில் நடத்தப்பட்ட போட்டியில் புதுச்சேரி, கேரளா, டெல்லி அணிகள் முதலிடம் பிடித்தனர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு சிறப்பு ஒலிம்பிக் பாரத் நிர்வாகிகள் ரகோத்தமன், ஜாய் தாமஸ், சித்ராஷா, ராம் மோகன் சிங் ஆகியோர் பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். இதில் தேர்வு செய்யப்படும் வீரர்கள் அடுத்த கட்டமாக மத்திய பிரதேச மாநிலம் குவாலியரிலும், அதனைத் தொடர்ந்து 2027ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் நடைபெறும் உலக அளவிலான கோடை விளையாட்டுப் போட்டியிலும் பங்கேற்க உள்ளனர்.
புதுச்சேரியில் இன்று துவங்கிய 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை 15,950 மாணவ மாணவிகள் எழுதுகின்றனர். புதுச்சேரியில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பிராந்தியத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்கி ஏப்ரல் 8 வரை நடைபெறுகிறது. இதற்காக புதுச்சேரி பகுதியில் 37 தேர்வு மையங்களும் காரைக்கால் பகுதியில் 12 தேர்வு மையங்களும் என 49 தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவ்வாண்டு புதுச்சேரி பகுதியில் 84 அரசு பள்ளிகள், 23 அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் 122 தனியார் பள்ளிகள் என மொத்தம் 229 பள்ளிகளை சேர்ந்த 12,613 பள்ளி மாணவர்களும் 599 தனி தேர்வர்களும் தேர்வு எழுதுகின்றனர். அதேபோல் காரைக்கால் பகுதியில் 25 அரசு பள்ளிகள், 6 அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் 29 தனியார் பள்ளிகள் என மொத்தம் 60 பள்ளிகளை சேர்ந்த 2,479 பள்ளி மாணவர்களும் 259 தனி தேர்வர்களும் தேர்வு எழுதுகின்றனர். தேர்வின் போது தடையின்றி மின்சார சேவை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் நாட்களில் தேர்வெழுத வருகை தரும் தேர்வர்கள் எவரும் அலைபேசி மற்றும் எந்த ஒரு தகவல் தொடர்பு சாதனங்களையும் எடுத்து வர தடை செய்யப்பட்டுள்ளது. தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களை புதுச்சேரி மாநில பாஜக நாடாளுமன்ற வேட்பாளர் நமச்சிவாயம் சந்தித்து ஆசி பெற்றார். நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிகள் பாட்டாளி மக்கள் கட்சி முக்கிய அங்கம் வகிக்கிறது. இந்த நிலையில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்துறை அமைச்சர் நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இந்த நிலையில் புதுச்சேரியில் பாஜக சார்பில் போட்டியிடும் நமச்சிவாயம் பாமக நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்களை தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள ராமதாஸின் இல்லத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து ஆசி பெற்று புதுச்சேரி மாநிலத்திற்கு தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளார். இதில் புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சி அமைப்பாளர் கணபதி மற்றும் பாமக பாஜக கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரியில் 10 ரூபாய் நாணயங்களை கடைகளில் வாங்குவதில்லை என்பதால் 10 ரூபாய் நாணயங்களை கொண்டு 12,500 ரூபாய் டெபாசிட் தொகை கட்டி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட வித்தியாசமான முறையில் ஒருவர் சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரே கட்டமாக பாராளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இதற்காக வேட்புமனு தாக்கல் கடந்த 20ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் 10 ரூபாய் நாணயங்களை கொண்டு டெபாசிட் தொகை கட்டி வித்தியாசமான முறையில் புதுச்சேரியில் சுயேட்சையாக ஒருவர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். 10 ரூபாய் நாணயங்களை பெரும்பாலான கடைகளில் வாங்குவதில்லை என கூறி அந்நாணயங்களை வாங்க வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் புதுச்சேரி கிருமாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ராமதாஸ் என்பவர் 1250 10 ரூபாய் நாணயங்களை கொண்டு 12,500 ரூபாய் டெபாசிட் தொகை கட்டி பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி தொகுதியில் போட்டியிட வித்தியாசமான முறையில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரும் புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான குலோத்துங்கனிடம் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தையசுவாமி திருக்கோவிலின் பங்குனி உத்தர பெருவிழாவையொட்டி ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தையசுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி உத்தர பெருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பங்குனி உத்தர திருவிழாவையொட்டி தினந்தோறும் இரவு வாகன சேவை நடைபெற்றது. தொடர்ந்து பங்குனி உத்தர பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் திருக்கல்யாண வைபவம் திருத்தேரோட்டமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் ஊஞ்சலில் அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அவருக்கு சோடச உபசாரங்களுடன் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரியில் இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்குவதையொட்டி மாணவர்கள் தங்களது பெற்றோர்களுடன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவா திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் கல்விக்கு உகந்த தெய்வம் என்பதால் மாணவர்கள் பெற்றோர்கள் தேர்வு நேரங்களில் ஹரஸ்கர ராமம் அர்ச்சனை செய்வது வழக்கம். இன்று புதுச்சேரி மாநிலத்தில் இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்குவதையொட்டி மாணவர்கள் தங்களது பெற்றோர்களுடன் விடியற்காலை முதலே வந்து பெருமாளிடம் தங்களது தேர்வு அடையாள அட்டை, எழுதுகோள் உள்ளிட்டவைகளை வைத்து தேர்வு நன்றாக எழுத வேண்டி சென்றனர். இதனால் ஹயக்ரீவ பெருமாள் அலங்காரத்துடன் எழுந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மயிலம் அருகே உரிய ஆவணங்கள் இன்றி பைக்கில் எடுத்து சென்ற ரூபாய் 71,700 ரொக்க பணத்தை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கடுகப்பட்டு அருகே வல்லம் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகன் தலைமையிலான தேர்தல் பறக்கும் படையினர் வாகன தணிக்கை மேற்கொண்ட பொழுது அவ்வழியே வீராணமூரில் இருந்து கடுகப்பட்டு நோக்கி பைக்கில் வந்த நபரை நிறுத்தி சோதனை செய்ததில் அவரிடம் உரிய ஆவணங்களின்றி ரூபாய் 71,700 ரொக்கப்பணம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் முருகன், சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் செந்தமிழ் செல்வன், போலீசார் உஷா, அன்புமணி ஆகியோர் கொண்ட பறக்கும் படையினர் மயிலம் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரும் திண்டிவனம் வட்டாட்சியருமான சிவா அவர்களிடம் அந்த பணத்தை ஒப்படைத்தனர். ஒப்படைக்கப்பட்ட ரொக்கப்பணம் ரூபாய் 71,700 அரசு கருவூலத்தில் சேர்க்கப்பட்டது.
புதுச்சேரியில் புதிய வாக்காளர்கள் வாக்கு மையத்திற்குள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என இயற்கை பொருட்களை கொண்டு மாதிரி வாக்கு சாவடிகளை அரசு பள்ளி மாணவர்கள் வடிவமைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளனர். புதுச்சேரி அரசு பள்ளி ஆசிரியர் உமாபதி இவர் அரசு பள்ளி மாணவர்களை வைத்து இயற்கை பொருட்களை கொண்டு பல்வேறு நுண்கலை வடிவங்களை வடிவமைத்து வருகிறார். இதனிடையே தேர்தல் நேரம் என்பதால் புதிய வாக்காளர்கள் வாக்கு மையங்களுக்குள் எவ்வாறு சென்று வாக்கு செலுத்துவது என்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அரசு பள்ளி மாணவர்களான சதீஷ் மற்றும் சௌமியா ஆகியோருடன் தேங்காய், குறும்பு, சோலை இலை, மூங்கில், பாக்குத்தட்டுகளை கொண்டு தேர்தல் அலுவலர்கள் அமர்ந்திருக்கும் இடம், வாக்குப்பதியும் இடம், வாக்குப்பதிந்துவிட்டு எவ்வாறு வருவது குறித்த மாதிரி வாக்குச்சாவடிகள் வடிவமைத்துள்ளார். அதேபோல் புதிய வாக்காளர்கள் வாக்குப்பதிவு குறித்து தெரிந்து கொள்ளும்படி விழிப்புணர்வு பதாகைகளும் வடிவமைத்துள்ளனர். மேலும் இயற்கை பொருட்களை கொண்டு மாணவர்கள் செய்துள்ள இந்த தேர்தல் மாதிரி வாக்குச்சாவடி மையங்களை நாளை முதல் 19 கல்லூரிகளுக்கு தினமும் எடுத்து சென்று புதிய வாக்காளர்களான மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த தேர்தல் துறையினர் ஏற்பாடு செய்துள்ளனர். காரைக்கால் மாவட்டத்தில் தேர்தல் விழிப்புணர்வு தொடர்பான வாசகங்கள் அடங்கிய பால் பாக்கெட்டுகளை மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் வெளியிட்டுள்ளார். புதுச்சேரி மற்றும் தமிழகத்திற்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதன்படி வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்த விழிப்புணர்வை மக்களிடத்தில் ஏற்படுத்தும் வகையிலும் 100% வாக்குப்பதிவை காரைக்கால் மாவட்டத்தில் உறுதி செய்யும் வகையிலும் காரைக்கால் மாவட்ட மக்களிடையே விநியோகம் செய்யப்படும் பால் பாக்கெட்டுகளில் வாக்காளர் தேர்தல் விழிப்புணர்வு குறித்த வாசகங்கள் கொண்ட ரப்பர் ஸ்டாம்பு சீல் வைத்து மக்களிடையே விநியோகம் செய்யும் நடைமுறையினை ஆட்சியர் மணிகண்டன் இன்று துவக்கி வைத்தார். காரைக்கால் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மூலம் நாள் ஒன்றுக்கு சுமார் 30,000 பால் பாக்கெட்டுகளில் விழிப்புணர்வு வாசகங்கள் சீல் வைக்கப்பட்டு மக்களிடம் விநியோகிக்கப்பட உள்ளதாகவும், ஒரே மாத கால இந்த வாசகங்கள் அடங்கிய பால் பாக்கெட்டுகள் மாவட்டம் முழுவதும் விற்பனை செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பால் பாக்கெட்டுகளில் தேர்தல் விழிப்புணர்வு வாசகங்கள் அச்சிடப்பட்டு விநியோகிக்கும் முறை மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. காலாப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தின் 52வது பங்குனி உத்திர பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனிடையே விழாவிற்கு வந்திருந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு காலாப்பட்டு தொகுதி இளைஞர்கள் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் துவங்கியது 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு. 15,950 பேர் எழுதுகின்றனர். பாஜக கூட்டணி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறாது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ராமகிருஷ்ணன் பேட்டி. மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி 150க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.